வணக்கம் நண்பர்களே, உங்கள் விநாயகா இரத்த பரிசோதனை நிலையம், சேலம். HIV எவ்வாறு பரவுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். ஹெச்ஐவியானது ஒரு வைரஸ் கிருமியாகும். இது இரத்தத்தில் பல்கி பெருகி வளரும். 1 இரண்டாகும், 2 நான்காகும், 100 200ஆகும், 1000 2000ஆக மல்டிப்ளிகேஷன் ஆகக்கூடிய வைரஸ் ஆகும். நமது நோய் எதிர்ப்பு சக்தியை தாக்கி அழிக்கக்கூடிய வீரியமிக்க வைரஸ் இந்த ஹெச்ஐவி வைரஸ் ஆகும். நமது உடலை போர் வீரர்களாக செயல்படக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி கிருமிகளிலிருந்து பாதுகாக்கக்கூடிய CD4 வெள்ளை வெள்ளை அணுக்களை தாக்கி அழிக்கக்கூடிய வீரியமிக்க வைரஸ் இந்த ஹெச்ஐவி வைரஸ் ஆகும். இந்த ஹெச்ஐவி கிருமி எவ்வாறு பரவுகிறது என்றால், ஹெச்ஐவி தொற்று உள்ளவரிடம் ஹெச்ஐவி இல்லாதவர் செக்ஸுவல் தொடர்பு வைத்து கொள்ளும்போது ஹெச்ஐவி உள்ளவரிடத்திலிருந்து இல்லாதவர்களுக்கு இது பரவுகிறது. இது homosexual, heterosexual, bisexual, same sexual என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் ஆணுடனோ, பெண் பெண்ணுடனோ, ஆண் பெண்ணுடனோ பாலியல் தொடர்புகள் வைத்து கொள்ளும் பொழுது ஹெச்ஐவி தொற்று உள்ளவரிடத்திலிருந்து இல்லாதவர்களுக்கு பரவுகிறது. குறிப்பாக ஹை ரிஸ்க் குரூப் என்று சொல்லக்கூடிய விலை மாதருடன் முறையற்ற தகாத உறவு மூலமாக ஹெச்ஐவி, எஸ்டிடி என்று சொல்லக்கூடிய பால்வினை தொற்று அதிகமாக அதிகமாக பரவக்கூடிய அபாயம் உள்ளது. மற்றும் ஹெச்ஐவி பாதித்தவருக்கு பயன்படுத்திய ஊசி, கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவது, இதன் மூலமும் பரவ வாய்ப்பு உள்ளது. போதை ஊசி பயன்படுத்துபவர்கள் ஹெச்ஐவி தொற்று உள்ளவர் பயன்படுத்திய ஊசியை அவர் மற்ற இல்லாதவரும் செலுத்திக் கொள்வதால் அந்த ஊசியின் மூலமாகவும் பரவ வாய்ப்புள்ளது. காது குத்தும் ஊசி, சவரக்கத்தி, பச்சை குத்தும் ஊசி, பிளேடு இவை மூலமாகவும் பரவ வாய்ப்புள்ளது. ஆனால் இவை மூலமாக குறைந்த சதவீதமே பரவுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் இதன் மூலமும் பரவும் என்பது ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஹெச்ஐவி பாதித்தவரின் இரத்தமோ செக்ஸுவல் செக்ரிகேஷன் ஃப்ளூயிடோ நமது உடலில் செல்கின்ற பொழுது ஹெச்ஐவி வைரஸு செல்வதற்கு இது வாய்ப்பாக அமைகிறது. மிகவும் முக்கியமாக கருவுற்ற பெண் ஹெச்ஐவி தொற்றால் பாதித்திருந்தால் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் ஹெச்ஐவி தொற்றால் பரவ வாய்ப்புள்ளது. கருவுற்ற தாய்மார்கள் ஆரம்ப நிலை என்று சொல்லக்கூடிய 2-3 மாதத்திலேயே ஹெச்ஐவி தொற்றால் பாதித்துள்ளார்களா என்று கண்டுபிடிக்கும் பொழுது ஹெச்ஐவி தொற்று பரவுவதை 80 விழுக்காடு குழந்தைக்கு தடுக்க முடியும். எனவேதான் கர்ப்பிணி பெண்களுக்கு ஃபஸ்ட் ட்ரைமர் என்று சொல்லக்கூடிய ஆரம்ப நிலை பரிசோதனையிலேயே ஹெச்ஐவி, எஸ்டிடி என்று சொல்லக்கூடிய பால்வினை பரிசோதனைகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு மட்டுமே. எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்கும் என்பது தெரியாது. எனவே அனைத்து புற்றும் அபாயகரமானதாகவே நினைப்போம். அரசு கூறுகின்ற விழிப்புணர்வுப்படி நடப்போம். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை கடைபிடிப்போம். முறையில்லாமல் கிடைக்கும் முறையற்ற செயல் முடிவில் பாதிப்பையே தரும். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்வோம். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருப்போம். உங்கள் மனைவி மீது மட்டும் அன்பு செலுத்துங்கள். உங்கள் லைஃப் பார்ட்னரிடம் உண்மையாக இருங்கள். வணக்கம் நண்பர்களே, மற்றொரு பதிவில் பார்ப்போம்.